அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் பெருமான் அவர்கள் ஜீவகாருண்யத்திற்கு ஒரு இலக்கணத்தை வகுத்து தருகிறார். அதற்கு அவர் பதிவு செய்ததை நாம் உற்று கவனிப்போம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் இலக்கணம் என்ன என்று அறிய வேண்டில், ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயத்தில் பொதுவாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்து வாழ்தல் என்று அறிய வேண்டும். ஜீவர்கள் விஷயமாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்வது எப்படி என்று அறிய வேண்டில், ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம் காருண்யம் உண்டாக உண்டாக அந்த ஆன்மாவின் உள்ளிருக்கின்ற கடவுள் விளக்கமாகிய அருள் வெளிப்பட்டு பூரணமாக விளங்கும். அத்திருவருள் விளங்கவே கடவுள் இன்பம் அனுபவமாகி பூரணமாகும். அவ்வனுபவம் பூரணமாதலே கடவுள் வழிபாடு என்று அறிய வேண்டும். ஆன்ம உருக்கம் உண்டாக உண்டாக ஆன்மாவின் உள்ளிருக்கின்ற கடவுள் விளக்கமாகிய அருள் வெளிப்படுவது எப்படி என்று அறிய வேண்டில், தயிருக்கும் கட்டைக்கும் கடைதலால் நெகிழ்ச்சி உண்டாக உண்டாக அதன் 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 உள்ளிருக்கின்ற வெண்ணையும் நெருப்பும் வெளிப்படுவது போல் வெளிப்படும் என்று அறிய வேண்டும். திருவருள் விளங்க அதனால் கடவுள் இன்பம் அனுபவமாகிய பூரணமாவது எப்படி என்று அறிய வேண்டில், அதாவது திருவருள் விளங்க அதனால் கடவுள் இன்பம் அனுபவமாகி பூரணமாவது எப்படி என்று அறிய வேண்டில், வெண்ணையும் நெருப்பும் வெளிப்படவே அவற்றின் உண்மைத்தன்மை அனுபவமாகி பூரணமாவது போல் கடவுள் இன்பம் பூரணமாகும் என்று அறிய வேண்டும். ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம் எப்போது வெளிப்படும் என்று அறிய வேண்டில், பசி, கொலை, பிணி, ஆபத்து, தாகம், பயம், இன்மை, இச்சை இவைகளால் ஜீவர்கள் துக்கத்தை அனுபவிக்க கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்தபோதும் ஆன்ம உருக்கம் உண்டாகும் என்று அறிய வேண்டும்.
பசி என்பது ஆகாரம் பெறாமையினால் அவ்வயிற்றினுள் பற்றி நின்று தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவி கரணங்களின் தன்மைகளை சுடுதல் செய்து அறிவை மெலிவித்து ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்கு முதற்காரணமாகிய விகற்ப மாயா காரிய பிண்டப்பகுதியே நெருப்பு என்கிறார். கொலை என்பது தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவிகரணங்களை பல்வேறு கருவிகரண புடைப்பெயர்ச்சிகளால் புதைப்புண்டாக கலக்கம் செய்து அறிவை மெலிவித்து ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்கு நிமித்தமாகிய விகற்ப பூதகாரிய கொடும் தொழில் என்கிறார். பிணி என்பது வாத பித்த சிலோட்டும விகற்பங்களால் மாறுபட்டு தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவி கரணங்களை நலிவு செய்து அறிவை மெலிவித்து ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்கு நிமித்தமாக நின்ற விகற்ப மாயா காரிய பிண்டப்பகுதி வேற்றுமை விளைவு என்கிறார். ஆபத்து என்பது அகங்காரத்தாலும் மறதியாலும் கரும வேறுபாட்டாலும் தேகபோக அனுபவங்களை தடுக்கின்ற விக்கினங்கள் என்கின்றார். பயம் என்பது தேக முதலிய கருவிகளுக்கு நட்டம் செய்வதாகிய விடயங்கள் நேரிட்ட போது கரணங்களுக்கும் அறிவுக்கும் உண்டாகின்ற நடுக்கம் என்கின்றார். இம்மை என்பது கல்வி, செல்வம் முதலிய கருவிகளை தற்சுதந்திரத்தில் பெறாமை இம்மை என்பது. இச்சை என்பது அடைய கருதிய விடயங்களில் அருமை குறித்து அவற்றை மேன்மேலும் கருதச் செய்கின்ற சித்த விருத்தி என்று அறிய வேண்டும் என்று சொல்லுகின்றார். முதற்பட்டதும் இடைப்பட்டதும் கடைப்பட்டதும் இவற்றுள் பசி, கொலை என்பவை இம்மை இன்பம், மறுமை இன்பம், பேரின்பம் என்கின்ற மூன்றையும் தடுத்ததால் முதற்பட்ட தடை என்றும் சொல்லுகின்றார். பிணி, பயம், ஆபத்து, இம்மை என்பவை இம்மை மறுமை என்பங்களை சிறிது தடுத்ததால் இடைப்பட்ட தடை என்று சொல்லுகின்றார். ஆசை இம்மை இன்பத்தை சிறிது தடுத்ததால் கடைப்பட்ட தடை என்னும் அறிய வேண்டும். ஜீவகாருண்யத்தின் வல்லபம் யாது என்று அறிய வேண்டில் பிற உயிர்களிடத்து பசி, கொலை முதலியவற்றுள் எதனால் காருண்யம் தோன்றியதோ அதனால் அவ்வுயிர் வருந்தாதபடி அதை நீக்குதற்கு முயல்விப்பது அதன் வல்லபம் என்று அறிய வேண்டும். ஜீவகாருண்யத்தின் பிரயோஜனம் யாது என்று அறிய வேண்டில் உயிர்களுக்கு இன்பம் உண்டு பண்ணுவதே அதன் பிரயோஜனம் என்று அறிய வேண்டும். இதுவே ஜீவகாருண்யத்தினுடைய வல்லபம் என்று அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் ஜீவகாருண்யத்தினுடைய பணிகளை இடைவிடாது செய்யத் தொடங்கினால் நமக்கு ஆண்டவருடைய அருள் கிட்டும் என்ற கூவிக்கொண்டு எனது சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.